வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை மற்றும் ஐரோப்பிய செய்திகளோடு. உங்களோடு நான் மதுஸ்ரீ மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் தேசிய கட்சிகளின் ஒன்றிணைவு சாத்தியமாகாதது ஏன்? அடுத்தடுத்து நிகழும் பாலியல் சீண்டல்கள், யாழில் போராட்டத்தில் குதித்த பெண்கள், பிரான்ஸ் மருத்துவமனையில் புலம்பெயர் ஈழத்தமிழ் மகன் சாதனை, மதுவும் ஒரு உணவுதான் அமைச்சர் KD Lalkantha, வரி விதிப்பு விவகாரம், பிரித்தானியாவை ஏமாற்றிய ட்ரம்ப், சுவிஸ் நாட்டவர் ஆன்லைனில் ஆர்டர் செய்த பொருளால் சிக்கல், ஒரு எச்சரிக்கை செய்தி. அமெரிக்காவுக்கு எதிராக கனடா $20.7 பில்லியன் கூடுதல் வரி விதிப்பு. ஜெர்மனி மீண்டும் கோமாரி நோயிலிருந்து விடுபட்ட நாடாக அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள்.
தமிழ் மக்கள் கூட்டணி மற்ற தமிழ் கட்சிகளுடன் சேர்ந்து போட்டியிடுவதில் ஆர்வம் காட்டினார்கள். இப்பொழுதும் அந்த எண்ணத்தில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் சில கட்சிகள் தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து எங்களுடைய தனித்துவத்தை சிதைப்பதாக அல்லது சிதைக்கும் வண்ணமாக அவர்கள் சில நடவடிக்கைகளை எடுக்கும் போது எங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆகவே நாங்கள் முழுமையாக ஜனநாயக தமிழ் மக்கள் கூட்டமைப்பினுடைய அந்த அழைப்பை ஏற்று அதிலே பங்கு பற்றி இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய DTNA கட்சியின் அங்கத்தவர்களாக வர வேண்டும், அதன் ஊடாகத்தான் எங்களுடைய போட்டியிலே நாங்கள் இருக்க வேண்டும் என்ற சில கடப்பாடுகளை கண்டிஷன்ஸை அவர்கள் முன்வைத்தபடியால் எங்களுக்கு அது சில பிரச்சனையாக ஏற்பட்டது, பிரச்சனை கொடுத்தது. காரணம், முன்னர் UNPயும் இந்த மொட்டு கட்சியும் சேர்ந்து தேர்தல்களிலே 2020 தேர்தல்களிலே இருக்கும் போது அவர்கள் கூட்டு சேர்ந்து அதே நேரத்திலே தங்களுடைய தனித்துவத்தை பாதுகாக்கின்ற விதத்திலே அவர்கள் அந்த போட்டியை சந்தித்தார்கள். ஒரு தரப்பார் யானை சின்னத்தின் கீழ், மறு தரப்பார் மொட்டு சின்னத்தின் கீழ் அவர்கள் ஒரே நேரத்திலே ஒரே தேர்தலிலே அவர்கள் தேர்தல் களம் புகுந்தார்கள். அந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட், ஒரு உடன்பாட்டின் படி நாங்கள் சில விஷயங்களை செய்ய முடியுமா என்று நாங்கள் பரிசீலித்து பார்த்ததில் அது சரிவர இல்லை. DTNA தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு, அதோட சங்கு சின்னம் அது என்று தங்களுடைய சின்னத்தையும் முக்கியத்துவப்படுத்தி அதை முன்வைத்தபடியால் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடியால் நாங்கள் வெளியிலே வந்தோம். ஆகவே நாங்கள் தனித்து போட்டியிடுவதாக நாங்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்றோம். தேர்தல்களின் பின்னர் யார் யாருடன் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்கலாம். அது நாங்கள் பிறகு வருங்காலத்திலே யோசித்து எது
தமிழ் மக்கள் கூட்டணி மற்றைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட ஆர்வமாகவே உள்ளதாக அக்கட்சியின் செயலாளர் நாயகம் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், தமிழ் மக்கள் கூட்டணி மற்றைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட ஆர்வமாகவே உள்ளது. ஆனால் சில கட்சிகள் தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து எங்களுடைய தனித்துவத்தை சிதைக்கும் வகையில் நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது எமக்கு பிரச்சினைகள் ஏற்படுகின்றன என தெரிவித்துள்ளார். யாழில் பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் பௌர்ணமி நாள் செயற்பாட்டு தொடர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் எனும் துணிப்பொருளில் மக்கள் கவனஈர்ப்பு செயல்வாதம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்ட பேரணியானது தந்தை செல்வா கலையரங்கு வரை சென்று மனு கையளிப்புடன் நிறைவடைந்தது. பிரான்சில் புலம்பெயர் ஈழத்தமிழ் இளைய தலைமுறையை பல்வேறு துறைகளிலும் சாதனை புரிந்து வரும் நிலையில் மருத்துவத்துறையில் புதிய கருவியொன்றினை உருவாக்கி தேசிய மட்டத்தில் கவனத்தை சுஜீவன் முருகானந்தம் எனும் உயர்நிலை மாணவர் பெற்றுள்ளார். மன இறுக்க உள பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ள 4 தொடக்கம் 12 வயதிற்குட்பட்ட இளம் சிறார்களின் அகமனநிலையினை உணர்ந்தறியும் வகையில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கைவளையல் கருவியொன்றினை உருவாக்கியுள்ளார். இக்கருவியூடாக அச்சிறார்களுக்கு ஏற்படுகின்ற மன இறுக்க உள பாதிப்புகளை உடனடியாகவே கைபேசி வழியாக எச்சரிக்கும் திறன் கொண்டதோடு ஏற்படுகின்ற பாதிப்புகளை முறையாக ஆவணப்படுத்தும் திறன் கொண்டதாகவும் இக்கருவி உருவாக்கம் பெற்றுள்ளது. நாடளாவிய ரீதியில் இத்துறை சார்ந்து 81 பேர் இதனை உருவாக்கியிருந்த நிலையில் இவர்களில் 6 பேர் தேசிய அளவிலான இறுதித் தேர்வுக்கு சென்றுள்ளனர். ஒவ்வொருவரது உருவாக்க கருவியின் பயன்பாடு அதன் அவசியம் குறித்தான ஆய்வுகளின் அடிப்படையில் 3 கட்டங்களாக இறுதிச் சுற்றில் கருவி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் மூன்றாம் நிலையாக பொதுமக்களும் தங்களுக்கு தேவையான கருவியினை தேர்வு செய்ய முடியும். அந்த வகையில் இவர்களில் ஒருவராக சுஜீவன் முருகானந்தம் அவர்கள் கொயர் லீகர் எனும் பெயரில் தனது கருவியை உருவாக்கியுள்ளார். மின்னஞ்சல் பதிவுடன் சுஜீவன் முருகானந்தம் அவர்கள் உருவாக்கியுள்ள கொயர் லீகர் எனும் கருவினை தேர்வு செய்யும் பட்சத்தில் ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் வெற்றியாளராக தேர்வு செய்யப்படுவார். அதேவேளை பிரான்ஸ் தமிழர்கள் மட்டுமல்ல, உலக தமிழர்கள் அனைவரும் இதில் பங்கெடுத்து வாக்களிக்க முடியும் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
அரிசியிலிருந்து தயாரிக்கப்படும் சில துணைப் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வேளாண்மை அமைச்சர் KD Lalkantha அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், அத்தோடு நாட்டின் முக்கிய பயிர்களான அரிசி அல்லது திணையிலிருந்து அதிக துணைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரிசியை பயன்படுத்தி மதிப்பு கூட்டி பிஸ்கட், கேக் மட்டுமல்ல மதுபானத்தையும் தயாரிக்க வேண்டும் என்று அமைச்சர் கூறுகிறார். மருத்துவர்கள் என்ன சொன்னாலும் மது ஒரு குழுவினருக்கு உணவு என்றும் அமைச்சர் லால்காந்த இதன்போது தெரிவித்துள்ளார். கனடா முதல் பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது கூடுதல் வரிகள் விதித்து வருகிறார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். பிரித்தானிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மர் அமெரிக்கா சென்று ட்ரம்பை சந்தித்த பின் பிரித்தானியா வரி விதிப்பிலிருந்து தப்பலாம் எனும் ஒரு நம்பிக்கை உருவாகியிருந்தது. ஆனால் பிரித்தானியாவை ஏமாற்றிவிட்டார் ட்ரம்ப். பிரித்தானிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மர் ட்ரம்பை நேரில் சந்தித்து பேசிய போது பிரித்தானியா மீது வரி விதிக்க வேண்டாம் என ஸ்டார்மர் வற்புறுத்த முயன்றாரா என ஊடகவியலாளர்கள் ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், ஆம், அவர் கடினமான முயற்சி செய்தார், அதற்கான பலனையும் பெற்றுக் கொண்டார் என்றார். அத்துடன் இந்த இரண்டு சிறந்த நண்பர்களும், அதாவது அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒரு சிறந்த வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ளும் என நினைக்கின்றேன். ஒப்பந்தம் செய்து கொள்ளப்படும் பட்சத்தில் வரி விதிப்புகளுக்கான அவசியமே இல்லாமல் போய்விடும் என நான் நினைக்கின்றேன், பார்க்கலாம் என்று கூறியிருந்தார் ட்ரம்ப். ஆனால் அன்று அப்படி சொல்லிவிட்டு இப்போது பிரித்தானியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீது 25% கூடுதல் வரிகள் விதித்துள்ளார் ட்ரம்ப். இந்த நிலையில் ட்ரம்பின் நடவடிக்கை ஏமாற்றம் அளிப்பதாக அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர். என்றாலும் பழிக்கு பழி நடவடிக்கை எதையும் எடுக்கப் போவதில்லை என்றும் அமெரிக்காவுடன் பொருளாதார ஒப்பந்தம் ஒன்று குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தவே விரும்புவதாகவும் பிரித்தானிய தரப்பு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் பொருட்கள் ஆர்டர் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள புட்ச் நகரின் கவுன்சிலர் சீன இணையதளம் ஒன்றில் 2 வாட்டர் பிஸ்டோல்களை ஆர்டர் செய்துள்ளார். அவை இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்ததாலும் உண்மையான பிஸ்டல்கள் போலவே இருந்துள்ளன. ஆகவே அந்த கவுன்சிலருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பெர்னில் வாழும் பெண்ணொருவர் மர்ம பெட்டி என விளம்பரம் செய்யப்பட்டிருந்த ஒரு பெட்டியை ஆர்டர் செய்துள்ளார். அந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாது. உண்மையில் பெட்டிக்குள் இருந்ததோ ஒரு கத்தி, போலீசார் பயன்படுத்தும் லத்தி மற்றும் பெப்பர் ஸ்ப்ரே. அப்புறம் என்ன, அவருக்கு அபராதம் விதித்துள்ளார்கள் அதிகாரிகள். அமெரிக்காவுக்கு எதிராக கனடா கூடுதலாக $20.7 மில்லியன் வரியை விதித்துள்ளது. கனடா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் 29.8 கனேடிய பில்லியன் மதிப்புள்ள பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உலக வர்த்தக முறைகளை அமெரிக்காவுக்கு சாதகமாக மாற்றும் நோக்கில் இரும்பு அலுமினியத்தில் ஏற்கனவே விதித்திருந்த வரிகளை அதிகரித்துள்ளார். இதற்கு எதிராக கனடாவின் நிதியமைச்சர் டொமினிக் லெப்லாங் பதிலடி நடவடிக்கையாக கனடா தனது பதிலடி வரிகளை வியாழன் முதல் அமுல்படுத்தும் என்று அறிவித்தார். கனடா அமெரிக்காவுக்கு அதிகளவில் இரும்பு மற்றும் அலுமினியத்தை வழங்கும் நாடாகும். இரும்பு பொருட்கள் மீது 12.6 மில்லியன் கனடிய டாலர் மதிப்பிலான வரி விதிக்கப்பட்டுள்ளது. அலுமினிய பொருட்கள் மீது 3 பில்லியன் கனடிய டாலர் மதிப்பிலான வரி விதிக்கப்பட்டுள்ளது. கணினிகள், விளையாட்டு உபகரணங்கள், இரும்பு பொருட்கள் உள்ளிட்ட பிற பொருட்கள் மீது 14.2 பில்லியன் கனடிய டாலர் மதிப்பிலான வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தக விவகாரம் கனடா அமெரிக்கா உறவுகளை மேலும் கடுமையாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ புதிதாக லிபரல் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மார்க் கார்னியிடம் அதிகாரத்தை ஒப்படைக்க தயாராகி வருகிறார். இதனிடையே ட்ரம்ப் மீண்டும் தனது சமூக ஊடக பதிவில் கனடா 51வது அமெரிக்க மாநிலமாக மாற வேண்டும் என விவகாரமான கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். ஜெர்மனி தனது கோமாரி நோயிலிருந்து மீண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாமிசம் மற்றும் பால் சார்ந்த உணவுப் பொருட்களின் ஏற்றுமதி மீண்டும் தொடங்குவதற்கான தடைகள் நீக்கப்படும் என ஜெர்மனியின் வேளாண் துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஜெர்மனியில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு பின் ஜனவரி 10, 2025 அன்று பெர்லினுக்கு அருகே உள்ள பிரான்பர்க் பகுதியில் உள்ள நீர்க்கழனி மந்தையில் கோமாரி நோயின் முதல் பாதிப்பு கண்டறியப்பட்டது. இது ஒற்றை பாதிப்பாக மட்டுமே இருந்து மற்ற இந்த மந்தைகளுக்கும் பரவவில்லை. நோய் தொற்றின் மூல காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. ஆனால் பெரும்பாலான உள்நாட்டு கட்டுப்பாடுகள் ஏற்கனவே நீக்கப்பட்டுள்ளன. உலக விலங்கு ஆரோக்கிய அமைப்பு ஜெர்மனியின் விண்ணப்பத்தினை ஏற்று மார்ச் 12, 2025 முதல் ஜெர்மனியின் பெரும்பகுதி கால்நடை கோமாரி நோயிலிருந்து விடுபட்ட நாடாக அறிவித்துள்ளது. இருப்பினும் முதலில் கண்டறியப்பட்ட மந்தையின் சுற்றுப்புற பகுதி கண்காணிப்பு பகுதியாக தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் வேளாண் துறை அமைச்சர் செம் ஒசடெமிர் கூறியதாவது: WOH வழங்கிய அதிகாரப்பூர்வ ஒப்புதல் சர்வதேச வர்த்தக உடன்படிக்கைகளில் முக்கியமான தளமாக அமையும். இதன் மூலம் பாதிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் மீண்டும் உலக சந்தையில் விற்பனைக்கு வரக்கூடும். இந்த கால்நடை நோயால் பிரித்தானியா, தென்கொரியா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகள் ஜெர்மனியின் இறைச்சி மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் மீது தடை விதித்திருந்தன. இருப்பினும் சில சீன அரசாங்க தடைகள் ஏற்கனவே நீக்கப்பட்டுள்ளன. இந்த அறிவிப்பு மூலம் ஜெர்மனியின் வேளாண் பொருட்கள் மீண்டும் உலக சந்தையில் விற்பனைக்கு வரும் நம்பிக்கை அதிகரித்துள்ளது. இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.